தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம், மணிகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே. அது காலங்காலமாய் காதல் கவிதைகள் பாடு.
Hi guys, welcome back to our Nandhu's Lifestyle channel. இன்றைக்கி vlogல வந்து நம்ம கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றும் போது எண்ணெய் அதிகமாக செலவாகாமல் இருக்கிறதுக்கும் அகல் விளக்கு ஏற்றும் போது எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்குமான ஒரு சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து இப்போ நம்ம அகல் விளக்கு ஏற்றும் போது பழைய விளக்காக இருந்தால் அதை ஒரு மணி நேரமாச்சும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. புது விளக்காக இருந்தால் ஒரு எட்டு மணி நேரமாச்சும் ஊற வைங்க. ஏன்னா நம்ம புது விளக்கை அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணும்போது நம்ம எவ்வளவு தான் எண்ணெய் ஊற்றினாலும் அகல் விளக்கு வந்து எண்ணெயை உறிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம தண்ணியில் ஊற வைக்கிறோம். செகண்ட் டிப்ஸ் வந்து நம்ம அகல் விளக்கு புதுசாக இருந்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி நம்ம அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் விளக்கெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவர் வச்சு எடுத்தோம் அப்படின்னா அதோட ஈரப்பதத்தில் நம்ம தீபம் ஏற்றும் போது எண்ணெய் வந்து நமக்கு அதிகமாக தேவைப்படாது. இப்போ வந்து நம்ம அகல் விளக்கு எண்ணெய் உரியாமல் இருப்பதற்கான டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெய் கசியாமல் இருப்பதற்கான டிப்ஸை பார்க்கலாம். நம்ம எல்லா வீட்லேயும் வாழை மரம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதிலிருந்து ஒரு இலையை கட் பண்ணிட்டு வந்து நம்ம விளக்கேற்றுறதுக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அது மேலே வச்சு தீபம் ஏற்றும் போது நமக்கு எண்ணெய் கசியாமல் இருக்கும். அதே சமயம் நம்ம வெறுந்தரையில் வச்சு ஏற்றும் போது நமக்கு டைல்ஸும் சூடாகாமல் இருக்கும். திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு உப்பு போட்டு விளக்கு ஏற்றுனா நல்லதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ நான் உப்பு போட்டு அது மேலே தீபம் ஏற்றி கிச்சனில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இது வந்து எலக்ட்ரானிக் விளக்கு. இந்த விளக்கில் தண்ணி ஊற்றுனா எரியும். நான் வந்து இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த விளக்குலையும் ஒரு தீபம் ஏற்றினேன். நெக்ஸ்ட்டு இந்த விளக்கில் தண்ணி எண்ணெய் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தீபம் போட்டேன். அடுத்தது எண்ணெயை மட்டும் ஊற்றி தீபம் போட்டேன். இப்போ வந்து நான் நாலு டைப் ஆஃப் விளக்கு போட்டிருக்கேன். உப்பு தீபம், எலக்ட்ரானிக் தீபம், உப்பு ப்ளஸ் தண்ணி, கடைசியாக எண்ணெய் மட்டும் ஊற்றி தீபம் போட்டிருக்கேன். இதையெல்லாம் தாண்டி கடைசியாக நம்ம வீட்டில் காமாட்சி விளக்கு வச்சுருப்போம் இல்லையா, அதில் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நான் சொன்ன டிப்ஸ் படி எண்ணெய் செலவில்லாமல் எண்ணெய் கசியாமல் பச்சை தண்ணியில் கூட தீபம் ஏற்றி பார்த்துட்டோம். இதே மாதிரி நீங்களும் கார்த்திகை தீபத்தை ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப அழகாக ஏற்றி கொண்டாடுங்க. நான் சொன்ன டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நந்தூஸ் லைஃப் ஸ்டைல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.